வணக்கம் அன்பு நண்பர்களே. இப்ப நம்மளோட பிரபல அரசியல் ஜோதிட ஆராய்ச்சியாளர், ஏற்கனவே நம்ம சேனல் நேயர்களுக்கு நல்லாவே பரிச்சயம், Annamalai அவர்கள் தொடங்கி edappadipalaniswamy அவர்கள் வரைக்கும் பல்வேறு அரசியல் தலைவர்களுடைய ஜாதகத்தை கணித்த ஜோதிட ஆராய்ச்சியாளர் ராபின் தான் இப்ப நம்மளோட இருக்காங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கக்கூடிய அரசியல் பிரபலத்தினுடைய ஜாதகம் யாரு அப்படிங்கிறதுக்கு முன்னாடி இன்றைக்கு ஒட்டுமொத்த தமிழக அரசியல் களத்தினுடைய பேசு பொருளா இருக்கிறவர் பெரியார் அப்படிங்கக்கூடிய வார்த்தையில கை வைத்து, பெரியார் சொல்லல்ல செயல் அப்படின்பாங்க, அந்த செயல் மீது கை வைத்து இன்றைக்கு தமிழக அரசியல் களத்தினுடைய பேசு பொருளா இருக்கக்கூடிய சீமான் அவர்களுடைய ஜாதகத்தை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். எப்படி இருக்க போது சீமானினுடைய அரசியல் களம் அப்படிங்கிறத விரிவாகவே இந்த காணொலியில நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், முதல்ல சீமான் அவர்கள் பொதுவாக நல்ல ஆக்ரோஷமா ஆவேசமா பேசுறாரு. அதை தான் நம்ம தொடர்ச்சியா பார்த்துட்டு இருக்கோம். அவருடைய ஜாதக பலன்கள் எப்படி சார்? இயல்பாவே வந்து ரொம்ப ஆவேசமான மனிதர் தானே?
ஆமாம் சார், இது ஒரு அதிசய ஜாதகம்.
ஓ,
அதாவது பல ராஜயோகங்களை கொண்ட ஜாதகம்.
ஓகே ஓகே,
பல ராஜயோகங்கள் இவருக்கு ஜாதகத்தில் இருக்கு.
ஓகே.
இதே இவர் ஒரு மத்திய அரசோடு சம்பந்தப்பட்டு சேர்ந்து கூட்டணியில் இருந்தால் இப்போ இவர் தமிழ்நாட்டில் ஆட்சியில் இருக்கக்கூடிய அளவுக்கு அவருடைய ஜாதகம் இருக்கு.
ஓ ஓ, மத்தியோட துணை இருந்துச்சுன்னா.
துணை இருந்துச்சுன்னா.
ஓகே,
இதில் இவர் சிம்ம ராசியில் பிறந்திருக்கார்.
சரி.
சிம்ம ராசியில் பிறந்தால் முதல்ல பூர்வ புண்ணியத்தினால தான் அதில் அவங்க ஆட்சிக்கு வர முடியும்னு ஏற்கனவே சொல்லியிருக்கேன்.
ம், ஆமாம் ஆமாம்.
பூர்வ புண்ணியத்தில் இருந்த ஆட்சிக்கு வரணும்னா இப்போ இவர் பூர்வ புண்ணியம்னா இவருக்கு ஃபேமிலியில் யாருமே வரலை.
ம் ம்,
சரி, அப்படி வரலைன்னா இது எது புண்ணியமாக எடுத்துக்கொள்வாங்கன்னா இவர் இன்னொரு கட்சியோட கூட்டணியில் இருக்கணும்.
ஓகே.
அந்த கட்சியினுடைய புண்ணியம் வழியாக இவருக்கு வந்து சேரும்.
இவருக்கு வந்து சேரும். ஓகே. ம்
ஆனால் இவர் யாரோடும் கூட்டணி வைக்க மாட்டார்.
ம்,
எப்படின்னா இவர் சிம்ம ராசியில் பூர நட்சத்திரத்தில் பிறந்திருக்கார்.
சரி.
இந்த பூர நட்சத்திரம் விசாக நட்சத்திரத்தில் போய் நிற்கிது.
ம்
ஜென்ம நட்சத்திராதிபதி சுக்கிரன், சுக்கிரன் விசாக நட்சத்திரத்தில் நிற்கிது.
ம்,
இந்த விசாக நட்சத்திரத்துக்கு அதிபதி உச்சத்தில் இருக்கு.
ஓ, சரி.
அதாவது அவருக்கு 2013 2029 வரைக்கும் இந்த உச்சமான ஆட்சி காலம்
ம் ம் ம். அதனால தான் அவருடைய ஓட்டு சதவீதமும் ஒவ்வொரு தேர்தலையும் ஏறுமுகத்திலே போகுது.
ஏறுமுகத்திலே போயிட்டு இருக்கு.
அது 29 வரையும் அப்படிதான் போகுங்கிறீங்க.
29ல் இப்போ மற்றவங்க இந்த ஆராய்ச்சியில் வேற மாதிரி பார்ப்பாங்க.
ம் ம்
அவருக்கு திசாபுத்தியை பார்க்குறது எப்படின்னா, அம்சத்தில் அவருக்கு அது எங்கே குரு எங்கே இருக்குன்னு பார்ப்பாங்க.
ம் ம்
அது பார்க்கும்போது துலாத்தில் இருக்கு.
ம்,
அதாவது இந்த புதியதாக அரசியலுக்கு வரும்போது கன்னிய லக்கணமாக எடுத்து ரெண்டாம் வீட்டில் இருக்குதா வாக்கு சாமர்த்தியத்தை சொல்லுவாங்க.
ஓகே. துலாபாரம். ம்
அப்படி சொல்லும்போது ரெண்டில் சூரியன், கேது, சுக்கிரன் ஆட்சி பெற்று 3 இருக்கு.
ம் ம்
இருக்கும்போது இதனால தான் சாதாவே வாக்குஸ்தானத்தில் கேது இருந்தால் வெட்டு ஒன்று துண்டு ரெண்டாக தான் இருக்கும் பேச்சு.
ம், ஓகே.
அவ்வளவு பேச்சு சத்துவம் இருக்கும். சூரியன் வேற இருக்கு. சூரியன்
இல்ல, எனக்கு ஒரே ஒரு சின்ன சந்தேகம் சார். ஆனா அவருடைய பேச்சுல வந்து பல விஷயங்கள், ஒரு விஷயம் பேசுறாரு, அதுக்கு மாற்றா அடுத்த சில மாதங்களே வேற ஒண்ணு பேசுறாருல, அந்த கொள்கை தெளிவு இல்லாதது இருக்கா?
அது இருக்குது இதில். நான் இதை வருவேன், சொல்லி வாரேன்.
ஓகே. ஆ.
அதை நீங்கள் கேட்கணும். ரெண்டாவது இதில் சொல்கிறேன்.
ம்.
ஏன்னா அவருடைய வலு தெரியணும் முதல்ல.
ம். ம்.
வலு தெரியறதுக்கு தான் இதை சொல்கிறேன்.
ம்.
எந்த கடை கோடியில் அவர் இருந்தாலும் இந்த குரு திசை வரும்போது அவர் இந்த உலகத்துக்கு அறியப்பட்டுருவார்.
ம். ம். ஓகே.
அவருக்கு விதி.
ஆ.
அவர் ஆனால் சுக்கிரனும் கேதுவும் ஒன்று போல சூரியனை தொடுது.
ம்.
அப்போ சூரியன் தான் அரசியல்.
ம்.
கேது கடைநிலையிலிருந்தே வருகிறவர்.
ம்.
சுக்கிரன் பிரபலமான சினிமா வட்டாரங்கள்ல இருந்து வருகிறவர்.
ஓகே.
இந்த ரெண்டும் ஒரே டிகிரியில் சூரியனை தொடுது.
ம்.
அப்போ இவர் ரெண்டு வழியாக வரணும். ஒன்றே கடைகோடியிலிருந்து வரணும், சினிமாக்கு போய் சினிமாவிலேருந்து இங்கே வந்துடுறார்.
ம். ம். ஓகே.
இந்த வழி வரல, இந்த வழியில தான் வரணும்னு இங்கே இருக்குது. அப்போ இந்த வழியில தான் வருவார்.
ம். ஓகே.
அந்த அதுக்கப்புறம் பாருங்க, இப்போ 2013 இருந்து அவருக்கு இந்த அரசியலுக்குள்ள வந்து உச்சத்தில் இருக்கிறதுனால வரணும்.
ம். ஆமா, நீங்க சொன்ன மாதிரி அது தொடர்ந்து ஓட்டு பர்சன்டேஜே கூடுது. அதை நம்ம பார்க்க முடியுது.
கூடியது. ஆனால் இப்போ இது என்னன்னா, இதை 4 பாகமாக பிரிப்பாங்க.
ம். ம்.
இப்போ திசை நடக்குது, 16 வருஷம் குரு திசை.
ம்.
அதை ஒரு கட்டத்துக்கு 4 வருஷம் வச்சு துலாத்தில் 4 வருஷம், விருச்சிகத்தில் 4 வருஷம், அதுக்கு அடுத்தது தனுசுல 4 வருஷம், அதுக்கு அடுத்தால மகரத்தில் 4 வருஷம்.
ம். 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 ஓகே.
இப்போ கடைசி 4 வருஷம் ஓடிட்டு இருக்கு.
ஓ! இந்த 4 வருஷம் எப்படி இருக்க போகுது?
இந்த 4 வருஷம் கடைசி 2025 ஆரம்பத்திலிருந்து 29 வரை பாதாளத்துக்கு போகுது.
ம்.
அதாவது நீச்ச நிலைக்கு போகுது.
ஓ! 2026ல சட்டமன்ற தேர்தல் வரப்போகுது. 2029ல பாராளுமன்ற தேர்தல் வரப்போகுது. இந்த 2க்கு இடையிலயுமே அவருடைய நீச்சத்துல தான் இருக்காரு.
ரெண்டும் நீச்சத்தில் தான் இருக்கிறார்.
ஆனா தொடங்கும்போது அது உச்சத்துல இருந்து முடியும் போது நீச்சத்துக்கு வருது.
ஆமாம்.
2013 காலகட்டங்கள்ல.
இதுதான் இதை கண்டுபிடிக்கிறது தான் பெரிய வேலை.
ஓகே. ஓகே.
இதே மாதிரி தான் நான் annamalai அவர்களுக்கு சொல்லியிருந்தேன்.
ஆமா.
அதே மாதிரி சுக்கிரன் இந்த 2025 ஜனவரி 25க்கு பிறகு அது நீச்சகதிக்கு போகும்.
ம். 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 நீச்சத்துக்கு.
அதுக்கு முன்னாடி
நீங்க கணித்தது போலவே அதுக்கு அன்னையிலிருந்து தான் வாட்ஸ்அப்கள்ல அவருக்கு மாநில தலைவர் பதவி இருக்காதுங்கிற மாதிரியான தகவல்கள்லாம் வர ஆரம்பிச்சது. அத விட நீங்க முன்கூட்டியே கணிச்சிருந்தீங்க. ஆ.
ஆமாம், அது இந்த காலங்களை வச்சு கணிக்கிறது தான்.
ம். ம்.
அதுபோல் இவருக்கு 2025 ஆரம்பத்திலிருந்தே இவருக்கு வாயிலிருந்து அந்த நீச்ச நிலைக்கு போயிடுவார்.
ம். ஓகே.
ரெண்டாவது என்ன அப்படின்னா, இவருக்கு ஒரு கொள்கை இருக்கும் பார்த்துடுங்க.
ம்.
என்ன கொள்கைன்னா, முதல் 4 வருஷம் போக ரெண்டாவது 4 வருஷம் விருச்சிகத்தை அந்த குரு கிராஸ் ஆகும்.
ம். ம். ம்.
இந்த கிராஸ் ஆகும்போது என்னன்னா, இவருக்கு இலவசங்கள் யாருக்கு கொடுக்குதுமே பிடிக்காது.
ஓகே. ஓகே. ஆ.
ஏன் ஜனங்களை நீங்க பிச்சைக்காரர்களாக்குறீங்களா அப்படின்னு தான் கேட்பார்.
ஆ. ஆ.
ஏன்னா ஒரு பாவப்பட்டவங்க நம்ம நாடு என்னும் இலவசம் வாங்காம வளர்கிற அளவு வளரலை.
ம். டாலர்ல. ம். ம்.
அப்போ இவர் அந்த பாவங்களை வந்து அதை கொடுக்க விட மாட்டார்.
புரியுது.
இது இந்த 4 வருஷம் அந்த விருச்சிகத்தை கிராஸ் ஆகுது. அது அந்த காலகட்டங்கள் இப்படி தான் வேலை செய்யும்.
இப்படிதான் அவரோட மனநிலை இருக்கும்.
எல்லா மனுஷனுக்கும் செய்கிறது மாதிரி அவருக்கு செய்யும். இதை கிராஸ் ஆகிற காலத்துல இருந்தே இப்போ நீங்கள் இவருங்களை பார்த்தா யாருக்குமே இலவசமோ தானமோ எதுவுமே இவங்க பண்ண மாட்டாங்க. அந்த இதே கிடையாது. என் ஜனங்களுக்கு இலவசமாக கொடுக்குறீங்களா, அவங்களை கெடுக்கிறீங்களா, அப்படி தான் சொல்லுவாங்க.
மீனை இலவசமா கொடுக்கறதோட மீன் பிடிக்க கத்துக் கொடுங்கிறது இவரோட கொள்கை.
இப்படி கொள்கை. ஆனால் ஒரு லெவலுக்கு மேலே வரும்போது உடம்புல வலு இருக்காது.
ஓகே.
அவங்கள என்ன பண்ண, உடம்புல எல்லாரும் திடகாத்திரமானவங்க இல்லை, எல்லாருக்கும் அந்த கஷ்டப்படணுங்கிற எண்ணம் சிலருக்கு இருக்காது.
உதவி எதிர்பார்க்கிற உள்ளங்களும் இருப்பாங்க.
உதவி எதிர்பார்க்கிற உள்ளங்களும் இருப்பாங்க. அப்போ அது இருக்கிறதுனால இதனால தான் அந்த பாமர மக்களுக்கு இவர் மேலே வந்து ஒரு வராது.
அஃபெக்ஷன் வரல,
ஏன் இன்னொன்று எதனால அப்படின்னா, சூரியன் இவருக்கு நீச்சம். ஒரு கிரகம் சூரியன் அரசியலுக்கு சொல்றேன்.
சூரியன் தானே அரசியலுக்கு சொல்லுவீங்க.
அதே இதுல அது நீச்சப்பட்டு போச்சு.
ஓகே.
ஒரு கிரகம் உச்சமடைஞ்சா என்ன செய்யும், நீச்சம் அடைஞ்சா என்ன செய்யும்னா, உச்சம் அடைஞ்சிட்டுன்னா மக்களை கவரும், உயிர்த்தன்மை அதிகமாக இருக்கும்.
Okay okay.
ஒருவர்கிட்ட பேசினாலே அவங்க அப்படியே மயங்கிருவாங்க.
மயங்கிருவாங்க. ஓகே.
அந்த தன்மை அதிகமாக இருக்கும். அது நீச்சப்பட்டுட்டுன்னா உயிர்த்தன்மை போயிடும், பொருள் தன்மை வந்துடும்.
நம்ம விஜய்க்கு கணிக்கிறப்ப கூட நீங்க ஒரு விஷயம் சொன்னீங்க, விஜய்க்கும் 2026 நீச்சத்தை நோக்கி போகுது அப்படிங்கிற விஷயத்தை குறிப்பிட்டிருந்தீங்க. விஜய்க்கும் நீச்சத்தை நோக்கி போகுது, சீமான் போன்ற ஒரு 15 ஆண்டுகள் களமாடினவருக்கும் நீச்சத்தை நோக்கி போகுதுன்னா, சீமானுக்கு வந்து இந்த நீச்சத்தை தவிர்க்க முடியும், இதை செஞ்சா தவிர்க்க முடியும்னு ஏதாவது ஜாதகப்படி பலன் இருக்குமா?
இதுல இருக்குது. என்னன்னா, இதே குரு தனியா பயணம் பண்ணுதா இல்லைன்னா யாரோடும் பயணம் பண்ணுதா அப்படி பார்ப்பாங்க.
ஓகே ஓகே.
அப்போ கூட்டணி அமைத்ததா செவ்வாய் இருக்கு. இது கூட ராகுவும் செவ்வாவும் கூடவே இருக்குது.
ம்.
ராகுங்கிறது இந்த மீடியா அங்கே பரவுறது, இவங்க மக்கள் எல்லாம், அதுவும் என்ன செய்யாது, இரக்கம் இல்லாதது.
ம். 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 Okay okay.
அதுவும் கூட பயணம் பண்ணதுனால தான் இந்த குணம். இதை சேர்த்து சொல்கிறேன்.
குணம். ஆ.
செவ்வாய் கூட இருக்குது. செவ்வாய்னா மத்திய அரசோட சம்மந்தப்பட்டது.
ஆ. இல்ல இப்ப அந்த ஒரே வேவ் லென்த்ல வந்துட்டாரு. இப்ப அவரு பெரியார திட்டுறாரு, பிஜேபியோட ஸ்டாண்ட் என்னவோ அந்த ஸ்டாண்டுக்குள்ள வந்து இந்த ரிலேஷன்ஷிப் நீடிக்குமா ஜாதகப்படி?
இந்த ரிலேஷன்ஷிப் நீடிச்சா இவர் ஆட்சி கட்டில வர்றது உறுதியாகும்.
ஓ!
ஏன்னா இந்த கூட்டணி
இல்ல எனக்கு இந்த ஜாதகப்படி எனக்கு இன்னொரு டவுட் கூட இருக்கு. தமிழ்நாடே பெரியார் மண்ணு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இங்க இயல்பாவே பாஜகவே இன்னும் வர முடியல. அவரோட அலையன்ஸ் சேர்ந்தா சீமான் வர முடியுமா? அது எப்படி சாத்தியம் ஜாதகப்படி இருக்கு அப்படின்னு?
என்ன இதில் எப்படின்னா, ஒரு கூட்டணி எப்படி ஒரு குழப்பமான கூட்டணி.
ம்.
குரு ராகு, குரு இவருக்கு உச்சம்.
ம். ஓகே.
ஆனால் பெரியார் வந்து கன்னிராசியில் உள்ள நாஸ்திகர்களுடைய தலைவர், குரு ஆஸ்திகர்களுடைய தலைவர்.
ஓகே. ம். ஓகே.
இவருக்கு குரு உச்சத்தில் இருக்கு. குரு உச்சத்தில் அவர் பிறக்கும்போது இருந்ததுனால இவர் அதுக்கு ஆப்போசிட்டாக மாறிட்டார்.
சீமான். ம். ஓகே.
ஆரம்பத்தில் அது வந்தாலும் மாறிட்டார். அந்த மாற்றம் வந்து இப்போ அது எதனாலன்னா, அது எப்போ அவருக்கு ஒர்க் ஆகும்னா இப்போ இந்த 2025 ஸ்டார்டிங்லேருந்து ஒர்க் ஆகும். இது 2025 2029 வரை இருக்கு. இவர் இதை கூட்டணியாக கொண்டு
அதுக்கான வாய்ப்பு இருக்கா? ஒரு கூட்டணி போறதுக்கான வாய்ப்பு
இதுதான் அவர் செய்கிற ஒரு இது. ராஜயோகங்கள் நிறைய இருக்கிறவங்க நான் ராஜாவா தான் வருவேன்னு வருவாங்க. நீங்க எனக்கு பின்னாக வாங்க அப்படி போகும். ஏன்னா சிம்ம ராசியை பொறுத்தவரையில முதல் தலைவராக வர முடியாது. அப்போ வேற ஒரு கட்சியோட சேர்ந்து அவங்கள ஒரு கிங் மேக்கராக வச்சுக்கிட்டு ரெண்டாம் ஸ்டெப்புக்கு இவர் வந்தால் இவர் வந்துடுவார். ஏன்னா இந்த ராசிக்குன்னு ஒரு தத்துவம் இருக்கு. இது எப்படின்னா, இந்த ராசி பிரகலாதன் ஒருவர் இருக்கிறார், அதாவது அசுர ராசி. பிரகலாதன் ஆண்டவனை வேண்டி கொண்டதுனால அவங்க அப்பாவை நரசிம்ம அவதாரம் எடுத்து அவர் வெட்டி கொன்னுக்கிட்டு இவரை அங்கே ஆட்சிக்கு வைக்கிறார். ஆட்சிக்கு வைக்கிறார். அப்போ ஆட்சிக்கு வச்சுக்கிட்டு போகும்போது அங்கே ரிஷிகள்லாம் வர்றாங்க, தேவ ரிஷிகள் வர்றாங்க. அந்த ரிஷிகளையும் பக்தி உள்ளவங்களையும் இவர் மைண்ட் பண்ண மாட்டார், அநாகரிகமாக பேசுகிறாரு, செய்கிறார். இந்த செயல் செய்ததுனால இவங்க ஒரு சாபம் கொடுக்குறாங்க. நீ எந்த ஆண்டவனால இதை ஏற்றப்பட்டியோ அந்த ஆண்டவனாலே நீ சபிக்கப்பட்டு நாசமா போற அப்படின்னு ஒரு சாபத்தை கொடுத்துட்டு போயிறார். அப்போ பாருங்க, இப்போ இவ்வளவு தான் வளர்ந்தது, ஆனால் கடைசியில் வளர்த்து விட்டவங்களே எதிர்த்து சாடுறாரு. அது இந்த ராசியினுடைய தோஷம். கடைசியாக பிரகலாதே அவர்கிட்ட போய் ஒரு வருஷம் தேவ ஆண்டுகள் சண்டை போடுறார். சண்டை போட்டு ஞானம் புத்தி அடைஞ்சு அப்படியே விலகி போறாரு. அதுக்கு அவருடைய பேரன் தான் அதுக்கப்புறம் ஆட்சிக்கு வர்றாரு. அது யாரு? பலி சக்கரவர்த்தி. ஆமாம். இந்த ராசியை பற்றி இந்த ராசிக்கான விஷயங்கள் புராணங்களோட சம்பந்தப்பட்டு எழுதி வச்சிருக்காங்க. எழுதி வைக்கும்போது இந்த பலனை தான் சொல்கிறாங்க. இப்போ இதே காலத்தில் அவர் இந்த மக்கள் எல்லாரும் சேர்ந்து தான் முத வளர்ந்தார். ஒரு நிலைக்கு வந்த உடனே அவங்களே எதிர்த்து பேசணும்னா இது அவருடைய கர்மா. இங்கே இங்கே
சரி, இப்போ ஒருவேளை கூட்டணி சேராம சீமான் இப்படிதான் பயணிப்பார் அப்படின்னா அது எப்படி இருக்கும்?
சேராம இருந்தா இந்த 4 வருஷத்துக்கு அப்புறம் இவருக்கு சந்திரனும் செவ்வாயும் சிம்ம ராசியில சேர்க்கை பெற்றிருக்கு.
சரி.
ஒரு மனுஷன் பைசா வசதி இல்லாம சுத்தி கடனாகி பல்லக்கு தூக்குறதுக்கு வர ஆள் இல்லாம ஒன்றும் இல்லாம ஆயிடுவார்.
ராஜ்யம் இல்லாத ராஜா மாதிரி,
ராஜ்யம் இல்லாத ராஜா மாதிரி ஆயிடுவார். ஏன்னா இவர் வந்து அது ஒரு கடன்.
சரி, இப்போ இன்னொரு கேள்வி வந்துடுறேன் சார். இதே ஒரு கூட்டணி சேர்ந்துட்டார், இப்போ நம்ம ஒரு பிஜேபியோட பி டீம் அப்படிங்கக்கூடிய ஒரு விமர்சனம் இருக்கு தமிழக அரசியல் களத்துல. நீங்க ஜோதிடரா நான் உங்கள்கிட்ட அரசியல் கேள்வியா முன்வைக்கல. ஒருவேளை பிஜேபியோட அவர் சேர்ந்துட்டார், ஏதோ ஒரு அலைன்ஸ் ஃபார்ம் ஆயிட்டார், அவரோட ஃபியூச்சர் அடுத்த ஒரு 4-5 ஆண்டுகளுக்கு எப்படி இருக்கும்?
இந்த 4 ஆண்டுகளும் தாண்டி நல்லா இருக்கும்.
இந்த 4 ஆண்டுகள் டஃப்பாக தான் இருக்கும். அப்போ
அது எப்படின்னா, இந்த 4 ஆண்டு தாண்டதுக்கு அப்புறம் ஒரு சனி திசை வந்துடும். சனியும் ஒரு ராஜயோகத்துல தான் இருக்கு.
அது குருவோட இருக்கு. அப்போ அந்த கூட்டணியை இவரை தூக்கி, ஏன்னா அது கும்பராசியாக வருது.
ஓகே.
கும்பராசிக்குன்னு ஒரு, அது கும்பராசியில் சனி இருக்குது, கும்பராசிக்குன்னு ஒரு இடுதலைவர்கள்னு சொல்லியிருக்கேன்.
ஒரு உடல் கொடுக்கணும்.
அப்படி கொடுக்குற ஒரு இடுதலைவராக அது வேலை செய்ய ஆரம்பிச்சிடும்.
ஓகே.
அப்போ இவர் இருந்தால் தமிழ்நாட்டில் கூட்டணினால இவரை வந்து எடுத்து வைப்பாங்க.
ஓகே ஓகே.
அப்படிதான் வைக்க முடியும். ஏன்னா இந்த விதிகள் இப்படி இருக்கும்போது
இல்ல, ஒருவேளை அலையன்ஸ் வந்து இவர் சிஎம் ஆகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குங்க.
இருக்கு இருக்கு இருக்கு. கூட்டணியோட தான் இருக்கே தவிர தனியா இல்லை.
ஓகே. ஓகே. முதல்வரே ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
வாய்ப்பு இருக்கு, வாய்ப்பு இருக்கு.
கூட்டணி அமைச்சிருந்தா ஓகே.
ஏன்னா அவ்வளவு ராஜயோகங்கள் இருக்கு இவருக்கு.
ஓ.
நான் அதை சொல்றேன். குரு பூச நட்சத்திரம் 3ஆம் பாதத்துல இருக்கு.
ம்.
அப்படி இருந்தா அந்த நட்சத்திரத்துக்கு அதிபதி 3ஆம் பாதத்துல வந்தா நீங்க அதை அப்படியே எடுத்து அம்சத்துல கொண்டு போனா அது அங்கிருந்து உச்ச நிலைக்கு வரும்.
ம்.
சனி உச்சத்துல வந்து நிற்கும்.
ஓகே. ம்.
சரியா? இதை வச்சுதான் ராஜயோகம் சொல்லுவாங்க.
ம்.
அது எந்த நட்சத்திரத்துல இருக்குதோ அந்த நட்சத்திர பாத அம்சத்துல உச்சத்துக்கு வந்துட்டா இது ராஜயோகம்.
ம். ஓகே.
அப்ப இந்த கட்டங்கள்ல இருக்கிறத ராஜயோகங்கள் கண்டுபிடிப்பாங்க.
ம்.
இப்படி இவருக்கு பல யோகங்கள்.
ஓகே.
எந்த நட்சத்திரம் ஒண்ணுல போய் நிக்குது, அது உச்சத்துல இருக்கு, அப்படி இருக்குது.
சரி. சரி.
ஆனா இந்த குரு மட்டும் உச்சத்துல இருக்கிற குரு அந்த திசா காலங்கள் நடத்தும் போது கடைசி 16 வருஷத்துல கடைசி 4 வருஷம் இவருக்கு அது நீச்சத்துல நடத்துது.
ம். ம். ம்.
அது 2025ல இருந்து நடத்துது.
ஓகே. நடக்குது. இல்ல, ரொம்ப முக்கியமான காலத்துல நடக்குது.
அப்போ
26ல சட்டமன்ற தேர்தல், 29ல பாராளுமன்ற தேர்தல், அந்த 4 ஆண்டுகள் நீச்சா அதுக்குள்ள வந்துருது.
அதுக்குள்ள வந்துருது. அப்போ என்னன்னா மக்கள் விரும்ப மாட்டாங்க, இவர் இலவசம் கொடுக்க மாட்டாரு, மக்களெல்லாம் உழைச்சி தான் கஷ்டப்படணும், வரிசையில தான் நிற்கும்.
ம். ம்.
இப்படி ரொம்ப ஒரு என்ன கொள்கைவாதி.
ம். கொள்கைவாதி.
இந்த கொள்கைகள் அதுக்கு குறுக்க நிற்கும்.
ஓகே.
ரெண்டாவது என்னன்னா ஒரு சிறிய சிறிய கொள்கை கொண்டது. ஏன்னா naamtamilar அப்படிங்கிறது மட்டும்தான், நம்ம இந்தியர் அப்படின்னு வச்சா பரவும்.
ஆமா. ஆமா. ஆமா.
தமிழருங்கும்போது இன்னொரு ஆள்.
எனக்கு இன்னொரு டவுட் வருது. இப்போ நீங்க நல்ல ஒரு பாயிண்ட் எனக்கு எடுத்து வந்திருக்கீங்க ஒரு வகையில கேள்வி கேட்க. பாஜகவோட அணி சேர்ந்தா அவருக்கு நல்லா இருக்கும் அப்படிங்கிறீங்க. பாஜக அப்படிங்கிறது நாம் இந்தியர் அப்படின்னு பேசக்கூடிய ஒரு கட்சி. சீமான் நாம் தமிழர்னு பேசக்கூடிய கட்சி. இந்த கொள்கையில முரண் இருக்கக்கூடிய இந்த 2 பேரும் ஜாதகப்படி சேர முடியுமா? நான் எல்லாமே உங்களோட ஜாதகப்படியாக தான் கேட்கிறேன் கேள்விகள்.
ஆமாம், இப்போதைக்கு இவர் தான் நீச்சத்தில் போகிறோன்னு இவர் கௌரவம் அவரை விடாது.
ஓ ஓ
ஏன்னா அவர் பிறக்கும் போதே குரு உச்சத்தில் இருக்கிறார். குருவை வச்சு தான் இதை கண்டுபிடிப்பாங்க.
சரி சரி. ம்.
குரு இருக்கிற நிலையை வச்சு அவர் உச்சத்தில் இருக்கும்போது, அதுவும் ராஜயோகத்தில் இருக்கும்போது அது ரொம்ப இதாக தான் இருப்பார்.
ஓகே.
அப்போ இவருக்கு பின்னுக்க கூட்டணி வரணும்னு இருப்பார். இவர் முன்னுக்க போனால் இந்த சிம்ம ராசி அடிப்படையில் அப்படி போகக்கூடாது.
ம்.
ஆனால் அப்படி தான் கொண்டு போகும்.
ஓகே ஓகே.
இப்படி கொண்டு போகக்கூடாதது இவங்க கூட இருக்கிறவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு இவரை வழி நடத்தினா போகலாம்.
ம். ம்.
ஆனால் இவர் போக மாட்டார்.
ஓகே.
இதே இதில் சனி எப்படின்னா இந்த உச்சம் பெற்ற சனி கடைசியில் வக்கரத்தில் இருக்கு, கடைசி பாயிண்டில் வக்கரம்.
ஓகே.
அப்படின்னா இவர்கிட்ட இருக்கிற தலைவர்களெல்லாம் இவர் அந்த அந்த கம்பீரமான பேச்சிலையும் அவங்கள வகை வைக்காத காரணத்தினால விட்டு விலக தான் செய்வாங்க.
ஓகே.
இன்னும் நிறைய தலைவர்கள் அவர்கிட்ட இருக்கிறவங்க விட்டு விலகுவாங்க.
போதான் சார். இப்போ ஏற்கனவே 3000 பேர் இருக்காங்க, இன்னும் நடக்குமா இது தொடரும்?
இன்னும் நடக்கும்.
ஓகே.
இன்னும் பெரிய பெரிய தலைவர்களோட இருக்கிறவங்க போவாங்க. இவர் என்ன அப்படின்னா, இந்த பேச்சில் என்ன இருக்கும் அப்படின்னா, ஒவ்வொரு மனிதருடைய ஒரு லட்சியம் இருக்கும், கொள்கை.
ம் ம்.
அவங்களுடைய பேச்சில் அந்த கொள்கைகளை அவர் தூண்டிடுவார்.
சரி.
தூண்டும் போது ஓகே, ஆனால் வலுவு இருந்து கொண்டு நடத்தணுமே, அது முடியாது.
ஆமாம், அது சரி.
அப்போ அதனால இவர்கிட்ட சேருகிறவங்க அவ்வளோ அனைவருமே நல்லா பேசுவாங்க.
ஆமாம் ஆமாம். ஆ ஆ.
மற்ற கட்சியில் இப்படி எடுத்து போட்டால் அப்படி இல்லை, இவர் அள்ளி போட்டால் அவ்வளோ மணிகளாக போகும்.
ம். ம். ஆ
அந்த கட்சியில் எந்த ஒரு சின்ன தொண்டனை எடுத்தாலும் நல்லா பேசுவோம்.
ஆ ஆ.
ஏன்னா அப்படிப்பட்டவங்களை அவர் உருவாக்கிடுவார்.
உருவாக்கியிருப்பார்.
ஆமாம், பயிற்சி பட்டறை
பாசறை தானே அது, ஒரு வகையான பயிற்சி பட்டறை. சார், இப்போ இன்னொரு முக்கியமான கேள்வி சார். நல்லா பேசுறாரு, எல்லாம் ஓகே. ஆனால் ஒரு கொள்கை தெளிவு அப்படின்னு வரும்போது சில நேரங்களில் பேசுனது முரண்பட்டு இன்னொரு கருத்தை வைக்கிறார். அது அந்த அந்த குழப்பம் இருக்குமா அந்த ஜாதகப்படி?
இருக்கும். இது எப்படின்னா, இவருக்கு இருக்கிற லக்கணம், அந்த லக்கணத்தை கன்னியை எடுத்துக்கிடுவோம்.
ம் ம்
அது எங்கே இருக்குது அப்படின்னா, புதன் விருச்சிக ராசியில் அவருக்கு இருக்குது.
ம் ம்.
அது வக்கரம் அடைஞ்சு இருக்குது.
ஓகே.
ஒன்று, வக்கரம் அடைஞ்சு இருந்தால் 12 வருஷம் வக்கரத்தில் இருக்கும்.
ம் ம் ம்.
12 வருஷம் கழிச்சு நிவர்த்தி ஆகும். மறுபடியும் 12 வருஷம் கழிஞ்சு வக்கரமாகும்.
ஓகே.
இது இப்போ எப்படின்னா, அதனால தான் அதே போல் திசாபுத்தி காலங்கள் வரைச்சில இதே மாதிரி அது ஒரு புத்தி ஒரு 2 வருஷம் இருக்குன்னா 1.5 வருஷம் நல்லா பேசுவார், 1.5 வருஷம் மாறி பேசுவார்.
ம் ம். அதான் கேட்குறேன். ஆ ஆ
வக்கரம் இருக்கும்போது பேச்சில் கவனம் தேவை.
ஆ. Okay okay. ஆ.
பேச்சுக்கு அதிபதியே புதன் தான்.
சரி.
இவருக்கு இது வக்கரமாக இருக்கிறதுனால இவர் என்ன சொன்னாரோ இதை அவர் மறந்துடுவார்.
ம். ஓ,
ரெண்டாவது, இதுக்கு ஆப்போசிட் அவர் பேசுவார். நம்ம இவர் பேசின மாதிரி ஞாபகம் இருக்காது.
ஞாபகம் இருக்காது. ஆ ஆ.
ஆமாம், இது இதனுடைய வேலை.
சரி. அந்த அந்த டைம் ஆஃப் மைண்டில் என்ன வருதோ அதை பேசிடுவார்.
ஆனால் அது மனசில் கள்ள கவனம் கிடையாது, அதை பேசிடுவார். இதனால மனசில் கள்ள கவனம் இருக்காது.
ஓகே.
இந்த புதன் 6 மாதம் ஆணாகவும் 6 மாதம் பெண்ணாகவும் இருக்கும்.
Okay okay ஓகே.
அப்படி ஒரு இது உண்டு. அப்போ 6 மாதம் இங்கே பார்ப்பார், 6 மாதம் அங்கே பார்ப்பார்.
குழப்பமான உரையாடல் ஆயிரும் அது.
குழப்பம். அது அவருக்கே தெரியாது. ஆனால் 2 கோணத்தில் பார்த்தாலும் நியாயமாக இருக்கும்.
ஓகே.
இதை இந்த கோணத்தில் பார்க்கணும், அதை அந்த கோணத்தில் பார்க்கணும்.
சரி.
ரெண்டு ஒரு காயினுக்கு 2 பக்கமும் பேசிடுவார்.
சரி.
அது இதனுடைய வேலை.
வேலை.
இது இந்த புதனுடைய வேலை.
ஓகே. சார், சீமான் அவர்கள் வந்து இந்த இந்த விஷயத்தை கரெக்ட் பண்ணார்னா அவர் ஏன்னா அவர் வந்து கூட்டணி இருக்கா இல்லையான்னு நமக்கு தெரியாது. கூட்டணி இல்லாமலே அவர் இந்த விஷயங்கள்ல இந்த மாதிரியான பரிகாரங்கள்லாம் இருக்கு அவர் ஜாதகப்படி. இதை செஞ்சா அவருக்கு இன்னுமே ஃபியூச்சர் நல்லா இருக்கணும் அப்படி ஏதாவது பலன்கள் இருக்குமா சார் அவருடைய இதுபடி?
இவருக்கு ராஜ யோகங்கள் இருந்துன்னா மொத்தத்தில் பரிகாரங்கள் எல்லாம் கிடையாது.
ஓகே.
இப்போ இது நம்ம புராணத்தில் எடுத்துக்கிட்டால் பிரம்மா, சிவன், விஷ்ணு தேவி, இவங்க ஒரு வரமோ ஏதோ ஒன்று ஒன்று கொடுத்துட்டா, ஒரு சாபம் கொடுத்துட்டாலும் யாராலையும் பரிகாரம் பண்ண முடியாது.
ம் ம் கோர்ட் மாதிரி மேல்முறையீடெல்லாம் போக முடியாது.
மேல்முறையெல்லாம் போக முடியாது. அதுக்கு கீழே இருக்க ரிஷிகளோ அவங்களோ நிறைய பேர் இருக்காங்க. அதுக்கு கீழே இருக்க இந்த நிறைய பேர் இருக்கிறவங்க யாரு கொடுத்தாலும் அதுக்கு பரிகாரம் உண்டு.
சரி சரி.
ஆனால் இதில் ராகு கேதுக்கு தலை துண்டிக்கப்பட்டுரும், போய் பரிகாரத்துக்கு நிற்பாங்க.
சரி.
அப்போ அவர் சொல்லுவார், பிரம்மா சொல்லுவார், இது விஷ்ணுவால் துண்டிக்கப்பட்டபடியினால் இதை ஒன்றும் பண்ண முடியாது அப்படி சொல்லிடுறார்.
ஓ! ஒண்ணும் பண்ண முடியாதுன்னு.
அதே போல் இவருக்கு ஊடையில் இது இருக்குது, வாக்குஸ்தானத்தில் அது இருக்குது.
ஓகே. சரி.
இவரே இது இது கெடுத்துரும். இவராக இவரை பார்த்து திருத்திக்கிட்டா நல்லது.
ம். ம்.
இந்த கூட்டணி அமைக்கிற விஷயத்தில் இவர் கொஞ்சம் மனம் இறங்கி போய் நமக்கு வரணும் அப்படின்னு ஒன்று நினச்சா இவர் பின்னாடி தான் போகணும்.
ம். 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 ம்.
சிம்ம ராசியை பொறுத்த வரையில் அது புண்ணியங்கள் சேர்த்தா மட்டும்தான் அது கிடைக்கும்.
ம். ம்.
பின்னால் போகணும், முன்னுக்க போகக்கூடாது.
ம். ம்.
முன்னுக்க போகணுன்னா அது விருச்சிக ராசியாக இருக்கணும்.
சரி.
விருச்சிக ராசியில் முன்னுக்க போய் நிற்கணும்.
ம்.
இப்போ பிரபாகரனை எடுத்துட்டா அவர் விருச்சிக ராசியில் தான் வருவார்.
Okay, okay.
அது வந்து விருச்சிக ராசி நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அடிதடி வெட்டு குத்து இந்த மாதிரிப்பட்ட ஆக்ரோஷம், சர்வாதிகாரிகள், இந்த நாளைக்கு இது இருந்தால் தான் இந்த நாட்டை ஓட்ட முடியும் அப்படின்னா இங்கே வருவாங்க.
ம். ஆமா, ஆமா. கொஞ்சம் ஆக்ரோஷமானவர். ம், ம், ம். ஓகே. ஆ, ஆ.
இப்போ இந்த நாட்டுக்குள்ள ஒரு வித்தியாசமான ஒரு மனநிலையை கொண்டாதான் இந்த நாடு வந்து ஒரு சமநிலைக்கு போகும் அப்படிங்கிற பிரபஞ்சத்தினுடைய நிர்ணயத்தினால தான் ஒரு சீமான்கிற ஒரு இது உள்ள வந்திருக்கு.
ம். ம். ஓகே, ஓகே. சரி, சரி.
இவர் வந்தாதான் எல்லாம் வந்து ஒரு கவனம், ஒரு விழிப்புணர்வு ஏற்படும். இப்படி
இன்னொரு டவுட் சார். இப்போ ஈரோடு இடைத்தேர்தல் நடக்க போகுது. அதில் வந்து பிரபல பெரிய கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுக புறக்கணிச்சிட்டாங்க, பாஜக புறக்கணிச்சிட்டாங்க. சீமான் மட்டும் தைரியமாக போய் களத்தில் நிற்கிறார்ல சார். அதோட முடிவு எப்படி இருக்கும்னு நான் கேட்கல, அது வந்து எளிய மக்களுக்கே தெரிஞ்சும். இந்த தைரியம், இந்த துணிச்சல் இருக்குல்ல, இதுக்கு இவருக்கு எப்போவே தொடருமா அந்த தைரியம்?
சாகிற வரைக்கும் அது தொடரும்.
ஓகே.
ஏன்னா அந்த துணிச்சல் உள்ள சொன்னோம்ல ராஜ யோகங்கள், நான் சொன்ன சொன்ன இதிலெல்லாம் அவ்வளவு ராஜயோகங்கள் இருக்கு.
ஓகே. ம். ஓகே.
அதனால் அந்த மனம் பின்வாங்காது. நீங்கள் அவ்வளவு நின்று அவர் அடித்தாலும் வாங்க தான் செய்வார்.
ஓ ஓ.
அந்த மாதிரி ஒரு துணிச்சல் உள்ள ஆள்.
ஓகே.
யாரும் அந்த பேச்சிலையோ செயல்லையோ அவர்கிட்ட வந்து யாராவது மிரட்டி பாருங்க, போன்னிடுவார்.
ம். ம். இப்போவே நமக்கே தெரியுது, ஏகப்பட்ட பஞ்சாயத்தில் ஒரு ஐபிஎஸ் அதிகாரியோட சண்டை ஓடுது ஒரு பக்கம், சிஎம்ஏ எதிர்த்து பேசுகிறார். சார், இப்போ மிக முக்கியமான இன்னொரு விஷயத்துக்குள்ளே வரேன் சார். இப்போ நீட்சம் குறிப்பிட்டீங்க, 2026 சட்டமன்ற தேர்தல், 29 பாராளுமன்ற தேர்தல், ரெண்டுலையும் நீட்சம்னா ஒரு கீழ்நிலைக்கு இறங்குது அவருடைய ஜாதகப்படி.
ம்
இருந்தாலும் அந்த 4 வருஷம் தாண்டி மக்கள் மன்றத்தில் இன்னைக்கு சீமானுக்கு இருக்கிற பெயர் அப்படியே இருக்குமா? நீங்க அரசியல் பிரதிநிதித்துவத்தை விட்டுருவோம், அவருக்கு முதல்வர் ஆகிறது, மினிஸ்டர் ஆகிறது, எம்எல்ஏ ஆகிறது, அந்த மாதிரியான விஷயங்களை தாண்டி வந்தா மக்கள் மனசுல என்னைக்கும் இருப்பாரா?
இருக்கும், பேர் இருக்கும். சீமான்கிற ஒரு பிம்பம் தமிழ்நாட்டை விட்டு ஒழியவே செய்யாது.
ஓகே.
ஏன்னா யாருமே பேசாதது, இதுவரை யாரும் சொல்லாதது, எங்கெங்க யார் யார் என்ன சொல்லியிருக்காங்கிறத இவர் தான் எடுத்து சொல்லிட்டு இருக்கார்.
ம். ம். ஓகே.
அவ்வளவு ஏடுகளையும் புரட்டிட்டு இருக்கார்.
ம்.
ஒவ்வொரு வாலிபர்களை பேசுறதை பார்த்து அவங்க அப்படி தூண்டப்படுறாங்க.
ம்.
ஒரு அறிவு, அரசியல் அறிவோ சமூக அறிவு இல்லாதவங்களுக்கு கூட சீமானால அந்த அறிவு ஏற்படுத்தப்பட்டிருக்கு.
ம். ஓகே. ம்.
இப்போ ஒரு கட்சிக்காக சுயலாபத்துக்காக நீ பார்க்கறது ஒரு வகை.
ம்.
இந்த தேசத்துல என்ன புரட்சி ஏற்பட்டிருக்கு, என்ன மாற்றங்கள் வந்திருக்கு அப்படின்னு பார்க்கறது அந்த கட்டத்தில் என்னுடைய பார்வை.
ம். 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 ம்.
இந்த ஆளுக்கு இவர் தேவையா அப்படிங்கிறத பார்க்கறது.
ம். ம்.
அப்போ இந்த நாளுக்கு இவர் கண்டிப்பாக தேவை.
ஓகே. ம்.
இன்னும் இளைஞர்களை இவங்கெல்லாம் எழுப்பி விடுறதுக்கு தேவை.
ஓகே. ம்.
கண்டிப்பாக இது தேவை. எழுப்பி விட்டு ஒரு நல்ல நிலையில் ஒரு புரிதல்
இல்ல, அந்த பெயர் அவருக்கு இப்ப இருக்கிற பெயர் அப்படியே நீட்சியில் இருந்தாலும் தொடரும்.
இந்த அப்படியே தொடரும்.
அவரால் ஆட்சி அதிகாரத்துக்கு தான் வர முடியாத ஒழிய அந்த நல்ல பெயர் தொடருமா மக்கள்கிட்ட?
நல்ல பேர் தொடரும்.
ஓகே.
நல்ல பேர் கண்டிப்பாக இது போயிட்டே இருக்கும். இவருக்கு அழியாத ஒரு புகழை ஏற்படுத்தி கொடுத்துரும்.
Okay. Okay.
ஏன்னா இனி உள்ள தலைமுறை இதை சொல்லும்.
ம். ம்.
அந்த அளவுக்கு இவருடைய பேச்சினுடைய வீரம் இருக்கும்.
Okay. Okay.
பேச்சுனா இப்படி பேசணும் அப்படின்னு சொல்கிற மாதிரி ரொம்ப வயசான ஆட்களும் பாராட்டுறது மாதிரி தான் நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
ம். ஓகே. ம்.
ஒரு இடத்துக்கு போய் ஒரு மீட்டிங் போனோம், அட்டன் பண்ணோம், ரொம்ப கூஸ் பம்பாக இருந்து அப்படிங்கிறது மாதிரி அந்த பேச்சு இருக்குது.
ம். ம். ஓகே.
அப்போ அந்த மனுஷனுடைய உள்ளான உணர்வை தொடுறாரா?
ஆமா. ம்.
மற்ற யாரும் தொடலை, அப்படி மேற்பூச்சா இருக்கு.
ம்.
இது அப்படி இல்லை, அட்டியாளத்தை கிளறிடுவார்.
ம். ஓகே.
அந்த சவுண்டே என்னடா அப்படிங்கிறது மாதிரி தூக்கிடுவார்.
ம். ம்.
அவ்வளவுக்கு நல்ல இதாக இந்த சமூகத்தில் ஒரு தேவைக்கு தான் வந்திருக்கு.
ஓகே. ம்.
அந்த அமைப்பான கிரகங்கள் தான் அத்தனையுமே இருக்குது.
ம்.
இன்னும் அவர் அந்த மக்களுக்கு நன்மை செய்யணும்னு இருந்தால் தனியாக தான் செய்வேன் அப்படின்னா அந்த காலம் முடிஞ்சு போச்சு.
ம். முடிஞ்சு போச்சு. ஆ. ஆ.
இதுக்கு முன்னாடி செய்திருக்கணும்.
ஆ.
ஆனால் அந்த நிலை எட்டுகிறதுக்கு இவருடைய அந்த ஏழைகளை இறங்குகிற மனோபான்மை ஒன்று அது அவுட் ஆயிடுச்சு.
ம். அது அவுட் ஆயிடுச்சு.
அது அவுட் ஆயிட்டுனா ஆண்டவனை ஏற்றுக்கிட மாட்டான்.
உங்களுக்கு எம்ஜிஆர் அப்படிங்கக்கூடிய ஒரு பிம்பம் ஆட்சி கட்டில வரைக்கும் அந்த ஏழைகளுக்கு இறங்குதல் கை கொடுத்துச்சு.
ஏழைகளுக்கு இறங்குறது, மக்கள் திலகம்,
ஓகே. ஓகே. விஜயகாந்த் இன்னைக்கும் நம்ம வந்து இப்போ சின்ன எம்ஜிஆருங்கிறாங்க, கருப்பு எம்ஜிஆருங்கிறாங்க.
மக்கள் கலைஞர், புரட்சி.
அதுக்கெல்லாம் காரணம் அந்த ஏழைக்கு இறங்குறதா.
ஏழைக்கு இறங்கு
விஜயகாந்தோட பிறந்த நாளே வறுமை ஒழிப்பு தினம்னு கொண்டாட ஆரம்பிச்சாங்க.
கொண்டாடுற.
அவன் நீங்க சொல்றதுல இருந்து நான் என்ன புரிஞ்சுக்கிறேன்னா, அந்த எளிய மக்களோட அரசியலை பேசுறாரு, எளிய மக்களோட வலிக்கே துடைக்கிறதுக்கான முயற்சியில ஈடுபட்டிருந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும்.
இதுக்கு முந்தைய இதுக்கு முன்னாலே ஆட்சிக்கு உள்ள ஏறிடலாம்.
ஓகே. ஓகே.
இப்போ அது முடியாமல் இருக்கிறதுக்கு ஏன்னா அவருடைய தூண்டுதல் இளைஞர்கள் அந்த அளவு ஒரு தனி மனுஷனா யாரும் தூண்டலை.
ம். ம். ம்.
இவ்வளவு வாராங்க.
ம்.
ஒரு பாருங்க, இப்போ vijay வந்திருக்காரு, வந்தாலும் அவருடைய ரசிகர்களை கொண்டு சினிமா வட்டாரத்தில் வந்தார்.
ம். ஆமா.
இவர் அந்த மாதிரியெல்லாம் இல்லை.
ஆமா. ஒரு இயக்குனராக இருந்து வந்தவர் அறியப்பட்ட இயக்குனரும் இல்லை பெரிய லெவலில். ஒரு 3 4.
அவ்வளவுக்கு ஒரு திறமசாலி, பாராட்டணும்.
ம். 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 ம்.
கடுமையாக உழைக்கிறார்.
ம். ம்.
வந்த உழைப்பு அவ்வளோ உழைக்கிறாரு.
ம்.
உழைச்சாலும் அந்த மனபலம் அவ்வளவு.
ம்.
சிம்மம்னாலே அந்த எது இருக்கும் அப்படின்னாக்கி அந்த நரசிம்மர் இருக்கார்ல, அந்த நரசிம்மருடைய மனோபலம் வந்து அந்த கட்டத்தில் தான் இருக்குது.
ஆமா. ம். ஓகே.
அவ்வளோ உறுதியாக இருக்குது. அது வந்து சிம்ம ராசியில் பிறந்தவங்களே எழுத ஒன்றும் அசைக்க முடியாது.
முடியாது.
முடியாது. அவங்களே அவங்கள கெடுத்துக்கிடணும். எப்படின்னா அவங்களுக்கு ஒன்று உண்டு, அது என்ன கல்பனா கௌரவம்னு சொல்லுவாங்க.
ஓகே. ம்.
கல்பனா கௌரவம்னா ஒரு கற்பனை பண்ணி நம்மளே பெரிய ஆள், யாருக்கு போகணும் அப்படின்னு தன்னைத்தானே கெடுத்ததுனால தான் பிரகலாதன் கெட்டது.
ஓ. சுயமா உயர்வா நினைச்சுக்கிறது.
வேற யாருக்கு பணியணும், யாருக்கு சலாம் போடணும், இதெல்லாம் போடாமல் தான் கெடுவாங்க.
சரி.
பணியணும், பணிஞ்சிட்டா இவங்க வந்துடுவாங்க.
ஓகே. முதலில் கீழ்ப்படிய கற்றுக்கொள், கட்டளையிடும் தன்மை தானா தேடி வரும்னு விவேகானந்தர் சொன்னதான் நினைவுக்கு வருது.
இதான்.
சார், இப்போ மிக முக்கியமான நிறைவா ஒரே ஒரு கேள்வி சார். சீமான் அவர்கள் கூட்டணியோட சந்திச்சா ஒரு ராஜயோகம் இருக்கு, கூட்டணி இல்லாம சந்திச்சா அவருக்கு நீட்சம் இருக்கு. இந்த ரெண்டுக்கும் இடையில அவர் என்ன முடிவு எடுப்பார்னு ஜாதகப்படி உங்களுக்கு தோணுது சார்?
இப்போ இவர் சுயமாக ஒரு முடிவெடுத்தா இவருக்கு மீட்டிங்கு எல்லாம் இருக்கிறவங்க வந்து ஒத்து போவாங்களாடி பார்க்கணும்.
Okay okay.
நம்ம இப்படி ஒன்று பண்ண போகிறோம், அதில் என்ன சொல்லுவாங்கன்னா, நம்ம ஏற்கனவே இவ்வளவு நாள் வந்தாச்சு, இனி எதுக்கு போய் ஒட்டணும்,
8% ஆகி மாநில கட்சி அங்கீகாரம் வரைக்கும் வந்துட்டோமே.
அங்கீகாரம் வந்தாச்சு, இனி எதுக்கு போய் ஒட்டணும் அப்படி சொல்லுவாங்க. ஆனால் அவ்வளவு நாள் காத்திருந்து ஆட்சியை பெறுறதுக்கு இவருடைய ஆயுள் காலம் இருக்கோ அப்படி பார்ப்பாங்க.
Okay okay.
அப்படி பார்க்கும்போது இனி இருக்கக்கூடிய அடுத்த 19 வருஷம் சனி வரும்.
ஓகே.
சனி வரும்போது வக்கர நிலையில இருக்குது.
சரி.
வக்கர நிலையில இருந்தா கிட்ட வந்து கோட்டையை விடணும்.
Okay okay.
கிட்ட வந்து கோட்டையை விடணும், கிட்ட வந்து பாக்கியத்தை இழக்கணும்.
சரி.
பாக்கியங்கிறது என்ன? எனக்கு ஒரு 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 சப்போர்ட் பண்ணுறாரு, ஒரு பொருளை தாரேன்னு சொல்கிறாரு. அப்போ எனக்கு தாரேன்னு சொல்ல நான் ஒரு ஆளை கூட கூட்டிகிட்டு போகிறேன். கூட்டிகிட்டு போகும்போது சார் அவங்களுக்கு கொடுங்க, எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்கிறேன். எனக்கு உள்ளதை இன்னொரு ஆளுக்கு கொடுத்தது மாதிரி ஆயிப்போம்.
Okay okay.
அப்படின்னா இவருக்கு எப்படி இருக்கும்னா, அந்த ஓட்டு சிதறல் ஒரு ஆளுக்கு இன்னொரு பக்கம் போகுது, அப்படிப்பட்ட இது உள்ளுக்கு இவர் வந்துடுவார்.
ஆமா ஆமா. Okay okay.
அப்படி தான் போக முடியுமே தவிர கூட்டணி இல்லைன்னா இப்படி சிதறடிச்சுட்டே இருப்பார்.
சிதறடிச்சுட்டே தான் இருப்பார். ஓகே ஓகே.
கூட்டணி இருந்தால் இவர் ஆட்சி கட்டலுக்கு வரலாம்.
ரொம்ப நன்றி, நிறைவா நேரத்தை ஒதுக்குனீங்க, ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றி சார்.
அதுக்கு முன்னாடி நேயர்கள் யாராவது அரசியல் ரீதியான ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னு விரும்புனீங்கன்னா நாங்கள் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஜோதிடர் ராபின் அவர்களுடைய கான்டாக்ட் நம்பர் போட்டிருக்கோம். அதில் தொடர்பு கொண்டா நீங்கள் பேசலாம் சார்.
பேசலாம். அது இல்லாமல் அஸ்ட்ராலஜி பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, அஸ்ட்ரோ ராபின் பூமியின் மேல் வானத்தின் அதிகாரம் அப்படிங்கிற ஒரு சேனல் இருக்குது. அதை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ச்சியாக பாருங்கள். வணக்கம்.
ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி சார்.